கோடை மழை பெய்தாலும் கோடை வெப்பத்திற்கு ஏசி இல்லாமல் இருக்கவே முடியாது என்ற நிலை இருந்து வருகிறது. கோடையில் நீண்ட நேரம் ஏசி பயன்படுத்துவதால் உங்களது கரண்ட் பில் அதிகரிக்கும். நீங்கள் நீண்ட நேரம் ஏசி பயன்படுத்தினால் மாத கடைசியில் அதிக கரண்ட் பில் செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஆனால் வீட்டிற்குள் குளிர்ந்த காற்றை அனுபவிக்கும் போது ஏசி செலவை குறைக்க இந்த ஐந்து எளிய வழிகளை பின்பற்றவும். டைமர் பயன்படுத்தவும். இரவு முழுவதும் ஏசியை இயக்காமல் டைமர் சிஸ்டத்தை பயன்படுத்துவது நல்லது. பொதுவாக படுக்கைக்கு முன் இரண்டு முதல் மூன்று மணி நேரம் டைமரை அமைப்பது நல்லது. இந்த வழியில் முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்கு ஏற்ப ஏசி தானாகவே அணைக்கப்படும். இது ஏசியில் அதிகப்படியான ஆப்பை தடுக்கும் மற்றும் உங்கள் electricity கட்டணம் குறையும். சரியான வெப்பநிலை BEEau of Energy Efficiency B படி இருபத்து நான்கு டிகிரி செல்சியஸ் என்பது மனித பாடிக்கு உகந்த வெப்பநிலை. இந்த வெப்பநிலைக்கு எந்த ஏசிக்கும் குறைவான சுமை தேவைப்படுகிறது. எனவே ஏசியை சுமார் இருபத்து நான்கு டிகிரி செல்சியஸில் பராமரிப்பது நல்லது. இதனால் பில் குறைவதுடன் மின்சாரமும் மிச்சமாகும். வழக்கமான சேவையை பெறுங்கள். உங்கள் ஏசியை வழக்கமான பராமரிப்பு மற்றும் சுத்தம் செய்வதில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். இது மின்சார பயன்பாட்டை அதிக அளவில் சேமிக்கலாம் மற்றும் ஏசியின் பர்போமான்ஸ் அதிகரிக்கலாம். சரியான குளிரூடல் மற்றும் காற்றோட்டத்தை உறுதி செய்வதற்கும் வெளிப்புற அலகு அடைப்புகளிலிருந்து விடுபடுவதற்கும் காற்று பில்டர்களை சுத்தம் செய்யவும் அல்லது மாற்றவும். ஐந்து ஸ்டார் ஏசி வாங்கவும். பியின் நட்சத்திர மதிப்பீட்டு முறையின்படி ஐந்து நட்சத்திர ஏசிகள் ஆற்றல் திறன் கொண்ட சாதனங்கள், கரண்ட் பில் செலவை குறைக்கும். ஆரம்பத்தில் அவற்றின் விலையும் விலையும் அதிகமாக இருந்தாலும் சீரான ஆப் மற்றும் காலப்போக்கில் குறைந்த மின்சார செலவு ஆகியவை காலப்போக்கில் பெரும் சேமிப்பை ஏற்படுத்துகின்றன.